Hello guys, welcome to Crackz Tech YouTube channel. So இந்த வீடியோவில் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் முதல்ல ஸ்டோரி போடுறீங்க அப்படின்னா அந்த ஸ்டோரியை மட்டும் ஒரு சில குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் தெரிகிற மாதிரி செட் பண்ணி அந்த ஸ்டோரி போடலாம். பட் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரீல்ஸ் வீடியோஸ் போடுறீங்கனாலுமே அந்த ரீல்ஸ் வீடியோஸுமே வந்து குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் தெரிகிற மாதிரி செட் பண்ணி இந்த ரீல்ஸ் வீடியோ வந்து இப்போ அப்லோட் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக ஒரு அப்டேட்ல வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஆப்ஷனை எப்படி எனேபிள் பண்ணி அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி எப்படி ரீல்ஸ் வீடியோஸை குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் தெரிகிற மாதிரி ரீல்ஸ் வீடியோஸ் அப்லோட் பண்ணுற சொல்ல எனக்கு வீடியோ பார்க்குறோம். அப்புறம் எனக்கு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு நான் லைக் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. அப்புறம் நம்ம சேனலை நான் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோர் போயிட்டு இந்த ஆப்ஷன் எனேபிள் ஆகலை அப்படின்னா அப்டேட் பண்ணிக்கங்க. அப்டேட் பண்ணதுக்கப்புறம் உங்களோட இன்ஸ்டாகிராம் அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் பண்ணிக்கங்க. ஸோ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் உங்களோட ப்ரொஃபைலுக்கு வந்து போய்க்கிங்க. போனதுக்கப்புறம் எப்பயும் போல் டாப்பில் அந்த ப்ளஸ் சிம்பிள் இருக்குமா கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுல பார்த்தீங்க அப்படின்னா போஸ்ட்டுன்னு சொல்கிற ஆப்ஷன் இருக்குமா கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அப்படின்னா உங்களோட அக்கௌண்ட்டில் கேலரியில் உள்ள வீடியோஸ் எல்லாமே ஓப்பன் ஆகும். ஸோ இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த வீடியோ அப்லோட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஸோ அந்த வீடியோ செலக்ட் பண்ணிக்கங்க. ஸோ இப்போ நான் உதாரணத்துக்காண்டி இந்த வீடியோ செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் எப்பயும் போல் மேலே ஆரோ சிம்பிள் இருக்குமா கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி காமிக்கும். ஸோ மறுபடியும் அந்த நெக்ஸ்ட்னு சொல்லிருக்குமா கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணி அப்படின்னா கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக ஒரு ஆப்ஷன் வந்து காமிச்சிருப்பாங்க. அந்த டேக் பீப்புளுக்கு கீழே ஆடியன்ஸ்னு சொல்லி ஒரு ஆப்ஷன். ஸோ அந்த ஆடியன்ஸ் ஆப்ஷன் அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்ரி ஒன் சொல்லிருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். லைட்டாக டச் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்ரி ஒன் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து எல்லாருக்குமே பார்க்குற மாதிரி உள்ளது. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிருக்கும், அதை மாற்றி வச்சுங்க. மாற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டுமே தெரிகிற மாதிரி வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு மாற்றி வச்சதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த 1% சொல்லிட்டு காமிக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி அக்கௌண்ட்ஸு உங்களோட இன்ஸ்டாகிராம் உங்கள் ஃபாலோவர்ஸோட அக்கௌண்ட்ஸ் எல்லாமே வந்து காமிக்கும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா யாருக்கு மட்டும் ரீல்ஸ் வீடியோஸ் தெரியணும்னு நினைக்கிறீங்களோ ஸோ அவங்களோட அக்கௌண்ட்டை மட்டும் செலக்ட் பண்ணிக்கங்க. செலக்ட் பண்ணிட்டு கீழே டன்னுன்னு சொல்லிருக்குமா கிளிக் பண்ணி விட்ருங்க. கிளிக் பண்ணிட்டு கீழே டன்னுன்னு இருக்குமா கிளிக் பண்ணி விட்ருங்க. கிளிக் பண்ணிட்டு எப்பயும் போல் ஷேருன்னு இருக்குமா கிளிக் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களோட ரீல்ஸ் வீடியோ வந்து அப்லோட் ஆயிரும். ஸோ அப்லோட் ஆனதுக்கப்புறம் அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாராலையுமே பார்க்க முடியாது. நீங்கள் யார் நேமை க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸில் செலக்ட் பண்ணியிருந்தீங்களோ அவங்களால மட்டும்தான் வந்து பார்க்க முடியும். நீங்கள் நார்மலாக போட்ட வீடியோஸுக்கும் இதுக்கும் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியும். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த ஆரோவை கிளிக் பண்ணோம் அப்படின்னா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லி காமிக்கும். ஸோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் வீடியோஸை குறிப்பிட்ட அவங்களுக்கு மட்டும் தெரிகிற மாதிரி செட் பண்ணி போடணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மெத்தட் யூஸ் பண்ணி அப்லோட் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனல் நான் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி மக்களே, மீண்டும் உங்களை அடுத்து நல்லது ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, பை.